டைரக்டர் Vetrimaran அவர்களை எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, படத்தில் மட்டும் இல்லாமல் நிஜத்துலேயுமே இந்த மனுஷன் சமத்துவவாதி தான் அப்படின்னு நிரூபிச்சிருக்காருன்றது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அதாவது சமீபத்தில் வெற்றிமாறனுக்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருந்துச்சு. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னரே அவருடைய 70 வயது அம்மா வந்து படித்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்களாம். அவங்க அம்மா பெயர் வந்து மேகலா. அவங்க வந்துட்டு படித்து 70 வயதில் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. பேராசிரியர் ஒருவர் ஆய்வு கட்டுரை எழுத ஊக்கப்படுத்தியதை தனது மகனிடம் சென்று சொன்னபோது, கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணுங்கம்மா அப்படின்னு ஊக்குவித்து 4 வருடத்திற்கான கட்டணத்தையும் கட்டியிருக்காரு நம்ம வெற்றிமாறன் அவர்கள். நிஜமாலுமே பெரிய விஷயம்தான் இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.